ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டு குட்டி பாப்பாவுக்கு தங்கத்தில் வளையல் போடணும்னு ஆசையாக இருக்கா? விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குமேன்னு பயமாக இருக்கா? கவலையே படாதீங்க. நம்ம எஸ்ஆர்எம் கோல்டன் டைமண்ட்ஸ்க்கு வாங்க. 2 கிராம்லேருந்தே உங்கள்கிட்ட வளையல் இருக்குங்க. நீங்கள் ரொம்ப லட்சக்கணக்கில் செலவு பண்ணிலாம் நீங்கள் செலவு பண்ணணுன்ட்டு இல்லை. உங்கள் வீட்டு குட்டி பாப்பாவுக்கு 2 கிராம்லேருந்தே வளையல் நீங்கள் தாராளமாக போட்டு விடலாம். பார்க்க ரொம்பவே லைட் வெயிட்டாக ரொம்ப அழகாக இருக்குது. பார்க்க நல்லா பார்வையாக இருக்குது. லைட் வெயிட் அப்படின்னு சொல்ல முடியாது. குழந்தைங்க போட்டாங்க அப்படின்னா அவங்க அஃபோர்ட் பண்ணுற அளவுக்கு தான் இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்குது. குழந்தைங்க கையில் அந்த அளவுக்கு நெளிஞ்சு போகிற அளவுக்கு அது மாதிரிலாம் இல்லை. நல்லாவே சூப்பராக ஸ்ட்ராங்காக நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 2 கிராம்லேருந்து நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா வெயிட்லேயுமே இருக்குது. இந்த பேங்கிள்லாம் பார்த்தீங்கன்னா 4 கிராம். பார்க்கவே எவ்வளோ அழகாக பார்வையாக இருக்குன்னு பாருங்கள். உங்கள் குட்டி பாப்பாவுக்கு அழகழகாக வளையல் போட்டு பார்க்கணுன்னு ஆசைப்பட்றீங்க, லைட் வெயிட்டாக இருக்கணும், விலை கம்மியாக வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம எஸ்ஆர்எம் கோல்டன் டைமண்ட்ஸை விசிட் பண்ணுங்கள். இங்கே இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் சீட் ஃபண்ட்ஸ்லாம் சேர்ந்து நீங்கள் சீட்டு போட போகிறீங்க அப்படின்னா இவங்களோட செய்கூலி சேதாரம் இல்லாமல் கூட நீங்கள் நகையெல்லாம் எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டு குட்டி பாப்பாவுக்கு கொலுசெல்லாம் போடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இவங்க கிட்ட வாங்கிக்கலாம். செய்கூலி சேதாரமே இல்லாமல் வெள்ளி பொருட்கள் கொடுத்துட்ருக்குறாங்க. இவங்கள்ட்ட கோல்ட் பாண்ட் ஸ்கீமுமே அவைலபிளாக இருக்குது. நிறைய நிறைய ஸ்கீம்ஸ் இவங்ககிட்ட இருக்குங்க. இவங்கக்கிட்ட நீங்கள் வாங்கக்கூடிய கோல்டுக்கு ஜிஎஸ்டி கூட இல்லாமல் நீங்கள் கோல்ட் பாண்ட் ஸ்கீமில் சேர்ந்து நீங்கள் பயனடைஞ்சிக்கலாம். குட்டி பாப்பாவுக்கு நிறைய நிறைய வளையல் கலெக்ஷன்ஸ் இவங்ககிட்ட இருக்குங்க. ஆல்ரெடி ஃபுல் வீடியோ நான் போட்டிருக்கேன். லாங் வீடியோ நீங்கள் செக் பண்ணணும்னா ஆரோ மார்க்கெட் லிங்கை கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோலேயே நிறைய கலெக்ஷன்ஸை ஷோ பண்ணியிருக்கேன். வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இவங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் ஸ்க்ரீனில் இருக்குங்க. அட்ரஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் நேம் சொல்லி நீங்கள் இவங்ககிட்ட வாங்கக்கூடிய ஒவ்வொரு பர்ச்சேஸ்க்கும் எக்ஸ்ட்ரா 1% டிஸ்கவுண்ட் இருக்குது. பவுனுக்கு 3000 வரைக்கும் தள்ளுபடியும் போயிட்டுருக்கு. மறக்காமல் அவைல் பண்ணிக்கோங்க.